திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பேருந்து நிலையத்தில் பேருந்துக்காக பயணி ஒருவர் நுழைவாயில் காத்திருந்தார். திடீரென அவருக்கு நெஞ்சு வலி காரணமாக மயங்கி கீழே விழுந்தார். அப்போது தாராபுரம் பேருந்து நிலையம் பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டு இருந்த காவல் உதவி ஆய்வாளர் கோபால் உடனடியாக அவருக்கு முதலுதவி சிகிச்சை செய்து தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. விசாரணையில் அவரது பெயர் பழனிச்சாமி என்று சீர்காழி செல்லும் பேருந்துக்காக தாராபுரம் பேருந்து நிலையத்தில் வந்து காத்திருந்ததும்போது நெஞ்சு வலி ஏற்பட்டு கீழே விழுந்ததாக தெரிந்தது. பேருந்து நிலையத்தில் நெஞ்சு வலியால் பாதிக்கப்பட்டவருக்கு உரிய நேரத்தில் முதல் உதவி அளித்த காப்பாற்றிய தாராபுரம் சிறப்பு உதவி ஆய்வாளர் நந்தகோபால் சிறப்பு உதவி ஆய்வாளர் கோபால் கோவை மாவட்டம் மேற்கு மண்டல ஐஜி பவானிஸ்வரி நேரில் அழைத்து பாராட்டு சான்றிதழை வழங்கினார். தாராபுரம் பேருந்து நிலையத்தில் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் தாராபுரம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் அவர்களுக்கு பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் உள்ளது.